வடசென்னை ராயபுரம் பகுதியில் கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கம் சார்பில் விபத்து மற்றும் மாரடைப்பில் உயிரிழந்த ஆறு லாரி ஓட்டுநர்களின் குடும்பங்களுக்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் என மொத்தம் இருபத்தாறு லட்சம் வழங்கப்பட்டது. பின்னர் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தினர் தங்களது சங்கத்தில் ஆறாயிரத்து ஐநூறு லாரி ஓட்டுநர்கள் இருப்பதாகவும், பணியின் போது விபத்து மற்றும் மாரடைப்பால் உயிரிழந்த ஆறு வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்களின் குடும்பத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் என அனைத்து லாரி ஓட்டுநர்களும் இணைந்து வழங்கியிருப்பதாகவும், இந்த தொகை இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களின் திருமண செலவு மற்றும் குழந்தைகளின் கல்வி உதவித்தொகையாக வங்கியில் செலுத்தப்படும் என்றும், தங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை ஜிபே வழியாக இந்த நிதி உதவி அளித்ததாகவும், இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு ஓட்டுநர்களால் இணைந்து நிதி உதவி கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் பல இடங்களில் இரத்த தான முகாம்களை தாங்கள் நடத்துவதாகவும் கூறினார்.